தோள் மீது சிலுவை சுமந்தவராம், சிரசினின் முற்கிரீடம் அணிந்தவராம், போகிறாரே சூராஜ கொல்கதா மலை நோக்கி தேவ சித்தத்தை நிறைவேற்றி போகிறாரே சூராஜ கொல்கதா மலை நோக்கி தேவ சித்தத்தை நிறைவேற்றி எந்தன் பாவம் நீக்க வந்த இயேசு சிலுவையில் தொங்கினாரே. எந்தன் பாவம் நீக்க வந்த இயேசு சிலுவையில் தொங்கினாரே. கொல்கதா மலை நோக்கி பாருங்களே, இயேசு கிறிஸ்து சிலுவையிலே. கொல்கதா மலை நோக்கி பாருங்களே, இயேசு கிறிஸ்து சிலுவையிலே. கொடுமையின் கோரம் பாவத்தின் பாரம், கொடுமையின் கோரம் பாவத்தின் பாரம், என்னை மன்னிக்க வேண்டினாரே, என்னை மன்னிக்க வேண்டினாரே, என்னை மன்னிக்க வேண்டினாரே. எந்தன் பாவம் நீக்க வந்த இயேசு சிலுவையில் தொங்கினாரே. எந்தன் பாவம் நீக்க வந்த இயேசு சிலுவையில் தொங்கினாரே. தோள் மீதே சிலுவை சுமந்தவரா, சிரசினின் முற்கிரீடம் அணிந்தவரா, போகிறாரே சூராஜ கொல்கதா மலை நோக்கி தேவ சித்தத்தை நிறைவேற்றி போகிறாரே சுராஜ கொல்கதா மலை நோக்கி தேவ சித்தத்தை நிறைவேற்றி எந்தன் பாவம் நீக்க வந்த இயேசு சிலுவையில் தொங்கினாரே. எந்தன் பாவம் நீக்க வந்த இயேசு சிலுவையில் தொங்கினாரே.
மன்னிப்பு குறித்து பேச போகிறேன். இந்த மன்னிப்பு மனுஷனுக்கு எல்லாமே இருந்துச்சுன்னா இந்த உலகத்தில் சண்டைன்றதே கிடையாது. குடும்பங்கள்லேயும் சண்டை கிடையாது, சபையில் சண்டை கிடையாது, உலகத்தில் ராஜாக்களுக்கு சண்டையே வராது. இந்த இப்படியாப்பட்ட ஒரு பெரிய வார்த்தை தான் மன்னிப்பு. இந்த மன்னிப்பு குறித்து தான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு 4 நாளாக எடுத்து எடுத்து பார்க்குறேன், எனக்கு எதுவுமே தோணலை. ஏன்னு கேட்டால் ஏற்கனவே பேசின வார்த்தை இனிமேல் பேசக்கூடாது. பாஸ்டர் பேசுனது, நான் பேசுனது, சகோதரி பேசுனது, சகோதரி பேசுனது எதுவுமே பேசக்கூடாது. ஆண்டவரே ஒரு வித்தியாசமான ஒரு வெளிப்பாடை உண்டு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் ஜெபித்து ஜெபித்து பார்த்தேன், கிடைக்கல. நேற்று சாயந்தரம் 6 மணிக்கு தான் கர்த்தர் என்னோடு கூட பேசினார். அது சில வார்த்தைகள் தான், அதை நான் உங்கள் மத்தியில் வைக்க போகிறேன். அல்லேலூயா. இந்த ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நீங்கள் வாசிங்க. லூக்கா சுவிசேஷம் 23:34 மட்டும் வாசிங்க.
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
ம் ம் ம்
அவருடைய வஸ்திரங்களை அவர்கள் பங்கிட்டு சீட்டு போட்டார்கள்.
போதும். அல்லேலூயா. இங்கே பாருங்க, பிதாவே இவர்களை மன்னியும், இவர்கள் செய்கிறது என்னதென்று அறியாமை செய்கிறார்கள். அல்லேலூயா. இவர்கள் செய்கிறது என்னதென்று அறியாமை செய்கிறார்கள் என்று தேவனிடத்தில் நான் கேட்டேன். ஆண்டவர் சொன்னாரு, என்னதென்று நீ நினைக்காத, அதில் இன்னொரு வாட்டி வாசி அப்படின்னு சொன்னார். இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே அறையும் போது இந்த வார்த்தையை சொல்றாரு. ஒருவன் அவரை ஜாட்டியால் அடிக்கிறான், ஒருவன் ஆணியால் அடிக்கிறான், ஒருவன் ஈட்டிலை குத்துறான், ஒருவன் முள்முடி சூடுறான், ஒருவன் காரி உமைகிறான், ஒருவன் கச்சாடியை தருகிறான், கசப்பான கச்சாடி தருகிறான், ஒருவன் அவர் அங்கேயே உருவுகிறான். அல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் தேவன் சொல்றாரு, பிதாவே இவர்களை மன்னியும் என்று. இங்கே இயேசுவோடு 2 கள்ளர்களே சிலுவையிலே அறையிறாங்க. ஒரு கள்ளன் சொன்னா, நீ தேவனுடைய குமாரானால் உன்னைய ரட்சித்து என்னைய ரட்சித்துக் கொள்ளு அப்படின்னு சொல்லி இகழ்ந்து பேசுறான். ஆண்டவர் சொல்றாரு, பிதாவே இவர்களை மன்னியும், இவர்கள் செய்கிறது என்னதென்று செய்கிறார்கள்.
இப்போ பாருங்க, இவர் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த உலகத்தில் மறுபடியுமாக வரப்போகிறது. அல்லேலூயா. ஒரு கிறிஸ்தவன் சொன்னா இப்படிப்பட்ட பாடு ஒரு மனிதன் அனுபவிக்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப பாருங்க, ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து அவர் பிதாவுக்குள்ள இருந்தபடினாலே, யாரு? பிதாவுக்குள் இருந்தபடினாலே அவர் இப்படிப்பட்ட பாடுகளை அவர் அனுபவித்தார். சாதாரண பாடு கிடையாது. வாசிங்க அந்த 53 வாசிக்கும் போது, ஏசாயா 53 வசனத்தில் வாசிக்கும் பொழுது, நானே வாசிக்கிறேன், அவர் பாஸ்டர் வாசிக்கூடன்னு சொல்லிட்டாரு. அல்லேலூயா. பாருங்க, அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் அவர் துக்கம் நிறைந்தவரும் அவர் பாடுகள் அனுபவித்தவரும் முகங்களை நாம் மறைத்து கொண்டோம், அவர் அசட்டை பண்ணப்பட்டோர் என்று எண்ணினோம். மெய்யாகவே அவர் என்ன பண்ணாரு? அவர் தேவனால் அடிக்கப்பட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்படுத்தினோம் என்று எண்ணினோம். அது கீழே வசனத்தை வாசிக்கும் போது 7 வசனம் பார்த்தீங்கன்னா, அவர் நொறுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டார். அல்லேலூயா. அப்போ இங்கே இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டில் இப்படி ஒரு பாடுகளை அனுபவிப்பார் என்று ஏசாயா அங்கே அப்போ எழுதிட்டான். அல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு பாடு கிறிஸ்து இயேசுக்கு வரும் என்று சொல்லி ஏசாயா பழைய ஏற்பாட்டில் எழுதிட்டான். அவர் எப்படிப்பட்டவரா? அவர் ஒடுக்கப்பட்டவரும், அவர் நெருக்கப்பட்டவரும், அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும். பாருங்க, பரபாசை விடுதலை செய்யுங்கள், இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அடியுங்கள். மனுஷனால் புறக்கணிக்கப்படுகிறார் ஆண்டவர் அங்கே. அல்லேலூயா. அங்க பார்த்த ஒரு மனுஷன் சொல்றான், நீ இயேசு கிறிஸ்து, நீ தேவனுக்கு குமாரனானால் உன்னை ரட்சித்துக் கொள்ளு, என்னை என்ன பண்ணா ரட்சித்துக் கொள்ளுன்னு சொன்னா பண்றான். அவன் ஏளனமா பேசுறான். ஆண்டவர் காரி உமிழ்கிறான். ஒருவன் அவர் அங்கே உருவுகிறான், தலையில கொட்டினார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஒரு கிறிஸ்தவன் இந்த உலகத்தில் வாழணும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு பாடுகள் உலகத்திலே வரும். இப்படிப்பட்ட பாடுகளை கர்த்தர் அனுபவித்தான். அவர் சொன்னாரு, பிதாவே இவர்களை மன்னியும், இவர்கள் செய்கிறது என்னதென்று தெரியாமல் செய்கிறார்கள். அல்லேலூயா. இப்ப வரப்போற காலங்களில் இப்பயே நடந்தது. ஒரு கிறிஸ்தவன் சொன்னா அவனை மாகவர்த்தம் பண்ணுவார்கள், அவர்கள் துணியை உருவார்கள், தலையில கொட்டுவார்கள், அசிங்கப்படுத்துவார்கள், காரி உமிழ்வார்கள். அப்போ கிறிஸ்தவன் சொன்னா இந்த உலகத்தில் இப்படி ஒரு பாடு வரும் என்பதை தேவனாகிய கர்த்தர் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லிட்டாரு. அல்லேலூயா. பாருங்க, அவர் அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர் ஜெபம் பண்றார், பிதாவை இவர்களை மன்னினும். அப்போ நீயே நானும் இப்படிப்பட்ட ஒரு பாடுகள் மத்தியிலே இயேசு கிறிஸ்து அன்னைக்கு ஜெபம் பண்ணாரு. அங்க ஒரு 2 கல்லில் ஒரு கல்லன் சொல்றான், நீர் வரும்போது ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைத்தருளும். அப்போ நம்ம இப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை நாம் ஏறெடுப்போமானால் அப்போ பார்ப்பாங்க, நம்ம எவ்வளோ தான் ஒரு மனிதனுக்கு துன்பத்தை கொடுத்தாலும் அடித்தாலும் உதைத்தாலும் காரி துப்பனா கூட நமக்காக கிறிஸ்தவர்கள் ஜெபிக்கிறார்களே. என்னன்னு சொல்றாங்க? இவன் என்னோட சகோதரன், இவங்க எங்க சகோதரி, என் தாய், என் தகப்பன், என் சகோதரன், சகோதரிகள் என்று சொல்லி இவர்கள் செய்கிறது என்னதென்று தெரியாமல் செய்கிறார்கள். இவர்களை மன்னியும் என்று நீ ஜெபிக்கும் பொழுது எத்தனை பேர் எவ்வளோ பாடுகளை கொடுத்தாலும் இதுக்கு ஜெபிக்கிறவன் தான் கிறிஸ்தவன். அல்லேலூயா. இந்த பாடுகள் மத்தியில கூட நம்ம செஞ்ச தவறை அவங்க நினைக்காதபடி அவர்கள் செய்கிறது என்னதென்று தெரியாத நமக்காக ஜெபிக்கிறான் என்று சொல்லும் பொழுது உனக்கு விரோதமாக இறந்தவன் ரட்சிக்கப்படுவான். அல்லேலூயா. இங்க அதுதான் அங்க சொல்லப்பட்டிருக்குது. அந்த கள்ளன் இவரோ ஒன்றும் செய்யவில்லை, நாமளோ தண்டனைக்குரிய தவறுகள் செய்திருக்கிறோம். அப்ப சொல்ற, பிதாவே நீ ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும். ஆண்டவர் அதனால தான் சொன்னேன், இந்த உலகத்தில் கல்லுக்கு கல், பல்லுக்கு பல்லு, கைக்கு கை எடுக்கிறது இந்த உலகத்தில் அது சாத்தியமாகாது. அப்போ இயேசு கிறிஸ்து இந்த பாடுகளை அனுபவித்து அவர் ஜெபித்த ஒரு ஜெபம் ரட்சிப்பை மனிதனை கொண்டு வருகிறது. அல்ல இல்லையா? நம்ம நினைப்போம் இப்போ ரட்சிப்பு கிடையாது. இப்படிப்பட்ட நீங்கள் ஒரு ஜெபத்தை எடுத்து பாருங்க, எல்லாரும் ரட்சிக்கப்படுவதற்கு கர்த்தர் ஒரு பெரிய வழி வாசலை திறப்பார். அல்லேலூயா. அது பார்த்து இல்லாத படி பாருங்க. அதுக்கு உதாரணமாக ஒரு வசனத்தை சொல்லுகிறேன். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிங்க. அது ஒன்று மட்டும் வாசிங்க.
ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றார்.
ம் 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 ஆமாம், போதும். பாருங்க, இந்த ஆதியாகம புஸ்தகத்தில் 3ஆம் அதிகாரத்தில் தோட்டத்தில் இருக்கிற நடுவில் இருக்கிற ஒரு கனி என்ன பண்ண முடியாது, புசிக்காதீங்க, புசிக்கும் நாள் என்ன பண்ணீங்க சாகவே சாகு என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு. அங்கே அந்த 6ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது அங்கே 6ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது, அப்போது ஸ்திரியானவள் அந்த விருட்சத்தின் புசித்து நல்லது என்று பார்வைக்கு இன்பமும் தெளிந்து புத்தி உள்ளதா இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ பாருங்க, இங்கே விருட்சத்தின் நடுவில் இருக்கிற அந்த கனியை புசிக்கூடாதுன்னு இயேசு சொல்லிட்டாரு. ஆனால் சர்ப்பமானது சொல்லுது, இந்த கசி புசிங்க, நீங்கள் தேவர்களை போல இருப்பீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் இயேசு கிறிஸ்து வந்து கேட்கும் போது அவங்க இந்த சர்ப்பமானது எங்களை வஞ்சித்தது என்று சொல்லப்படுகிறாங்க. அதுக்கு அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா 19 பார்த்தீங்கும் போது அவர் பூமியிலிருந்து எடுக்கப்பட்டதுனால மறுபடியும் எங்கே போனாங்க? அவங்க பூமிக்கு திரும்பினார்கள் வேதம் சொல்லுகிறது. இங்கே எதுக்கு சொல்லு பார்த்தீங்கன்னா, இதுக்கு அதுக்கு என்னடா சம்மந்தம் அப்படின்னு பார்க்கும்போது, ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து ஏதோம் தோட்டத்திலே ஏவாளும் ஆதாமும் வைத்தார்.
அவங்க மகிமையால் வாழ்ந்து கொண்டு இருந்தாங்க. ஆனாலும் இயேசு சொன்னார், இந்த கனியை புசிக்காதீங்க, நீங்க சாகுவேன்னு சொல்லிட்டாரு. பிசாசு சொல்றான், இந்த கனியை புசிங்க, நீங்க என்ன பண்ண தேவர்கள் போல இருப்பீங்கன்ட்டு. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பிசாசுக்கு செவி சாய்த்து இந்த கனியை புசித்தாருங்க. அந்த பாவத்தின் நிமித்தம் மறுபடியும் பூமியில தள்ளப்பட்டார்கள். அப்போ இயேசு சொன்னார் பாருங்க, இவர்கள் செய்கிறது என்னதென்று அறியாமல் செய்கிற இவர்கள் என்ன பண்ண மன்னியும் என்று இயேசு கிறிஸ்து சொன்னது போல இங்க பாருங்க, இவங்க ஏதோம் தோட்டத்தில் இருந்தவர்கள் முதலாவது மண்ணில எடுக்கப்பட்ட இந்த ஆதாமும் ஏவாளும் ஏதோம் தோட்டத்தில் வந்து வைத்தார் ஆண்டவர். இவங்க பாவம் செய்தபடினால மறுபடியும் எங்க தள்ளப்பட்டாங்க? அதே பூமியில தள்ளப்பட்டார்கள். இன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி பரிந்து பேசுறார். என்னன்னு, பிதாவே இவர்கள் செய்கிறது என்னதென்று அறியாமல் செய்த இவர்களை மன்னியும் என்று சொன்னார். இதே மண்ணினால் உருவாக்கப்பட்ட மனுஷனை மறுபடியுமாக தேவன் மன்னித்ததனால மகிமையின் ஏதோத்தை மறுபடியும் நம்மளை கொண்டு போக போகிறார். அல்லேலூயா. மண்ணில உருவாக்கப்பட்ட மனுஷன் மண்ணில பாவம் செய்து மட்டும் தள்ளிட்டாங்க. இன்னைக்கு மண்ணான மனுஷன் நம்மளை மறுபடியுமாக ஏதோம் என்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உலாவுகிற இடத்துக்கு நம்மளை கர்த்தர் கொண்டு போக போகிறார். அல்லேலூயா. அதனால தான் அவர் சொன்னாரு, பிதாவே இவர்கள் செய்கிறது என்னதென்று அறியாமல் இவர்களை மன்னியும். இந்த மன்னிப்பு ஒரு மனுஷனை எங்க கொண்டு போகுது பாருங்க. அல்லேலூயா. அடுத்த வசனம் ஒன்று வாசிக்கும் பொழுது ஆதியாகமம் 25ஆம் அதிகாரம் ஒன்று மட்டும் வாசிங்க பார்க்கலாம். 25 20 அதிகாரம் மட்டும் வாசிங்க. 29 வசனம்.
ஒரு நாள் ஏசா வெளியிலிருந்து களைத்து வந்தபோது யாக்கோபு கூழ் சமைத்துக் கொண்டிருந்தான்.
ம் ம்
அப்பொழுது ஏசா யாக்கோபை நோக்கி, அந்த சிவப்பான கூழிலே நான் சாப்பிட கொஞ்சம் தா, இளைத்திருக்கிறேன் என்றான்.
ம் ம் ம்
இதனாலே அவனுக்கு ஏதோம் என்கிற பேர் உண்டாயிற்று.
ஆமாம். அல்லேலூயா. இங்க பாருங்க, இந்த ஏசாவுக்கு அவங்க தகப்பனாகிய புத்திர இது சேஷ்ட புத்திரத்தை வைத்திருக்கிறார். இதோடைய அருமை அவனுக்கு என்னன்னு தெரியல. அவனுக்கு தெரியாது. என்ன பண்ணிட்டான், கூழுக்காக தன் சேஷ்ட புத்திரத்தை என்ன பண்றான், யாக்கோபுக்கு வித்து போடுகிறான். அந்த சேஷ்ட புத்திரம் என்ன சொன்னா அவனுக்கு எல்லாத்துலேயும் முதலிடம் கொடுக்கணும். அதே மாதிரி ஆசீர்வாதம் பங்கு 2 பங்கு கொடுக்கணும். வேதத்தில் பெஞ்சமினுக்கு 5 பங்கு கொடுத்துக்கிறது வேதம் சொல்லுகிறது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த சேஷ்ட புத்திரத்தையுடைய மரியாதை தெரியாதவனா சாதாரண கூழுக்காக என்ன பண்ணிட்டான், வித்து போட்டான். அல்லேலூயா. பாருங்க, இவன் செய்கிறது என்னதென்று இவன் அறியாதபடி செய்ததுனால இவன் சேஷ்ட புத்திரத்தை இழந்து போட்டான். ஆவியானவர் பார்த்தீங்கன்னா இது ஏதோம் தோட்டத்தில் ஆதாமுக்கும் ஏவாளும் தேவ சாயலை உண்டாக்கப்பட்டு தேவ மகிமையிலே முதலிடத்தை வைத்தார். தேவனுக்கு அடுத்த ஸ்தானம் யாரு?
மனுஷன். அவர் தேவ சாயலாக உண்டாக்கப்பட்டாங்களாம். அப்ப இந்த தேவசாலை உண்டாக்கப்பட்ட இந்த மனுஷனுக்கு முதலிடத்தை கொடுத்தாரு, தேவ சாயலை கொடுத்தாரு, தேவ மகிமை கொடுத்தாரு. ஆனால் இவன் சாதாரண இந்த கூழுக்காக என்ன பண்ணிட்டான்? விற்று போட்டான். இவன் என்ன செய்யறான்னு இவனுக்கே தெரியல. இந்த சேஷ்ட புத்திரம் என்னன்றது அவனுக்கே தெரியல, தெரியாது, வித்து போட்டான். அன்னைக்கு ஆண்டவர் ஜெபிக்கிறார் பாருங்க, பிதாவே இவர்களை மன்னியும், இவர்களை செய்கிறது என்னதென்று தெரியாமல் செய்கிறேன். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மறுபடியுமாக முதலிடமாக்கி அவர் வலது பரிசத்தில் உட்கார வைத்ததற்காக கர்த்தர் நம்மளை இன்னைக்கு அல்லேலூயா தெரிந்திருக்கிறார். அல்லேலூயா. நீயே நானும் தெரியாதபடி தெரிந்த தவறு நிமித்தம் ஆண்டவர் நம்ம பாவத்தை மன்னித்து மறுபடியும் அந்த சேஷ்ட புத்திரத்தை கொடுக்கும்படியாக அவளை வலது பரிசத்தில் உட்கார வைக்கும்படியாக கர்த்தர் நம்மளை தெரிந்திருக்கிறார். அல்லேலூயா. தேவன் வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக.